ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒரு கப் ரவை வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் தயிர் சேர்த்துருக்கேன். அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நெய் கால் கப் கூட சேர்க்கலாம். அடுத்து இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து அரை கப் அளவுக்கு பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். நல்ல ஸ்வீட்டான நல்ல பழுத்த பப்பாளி பழம் அரை கப் போல் எடுத்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நாலு ஏலக்காய் கூட சேர்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு பப்பாளி பழம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் வாழைப்பழம் இல்லை மாம்பழம் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். எந்த ஃப்ரூட் வேணாலும் சேர்க்கலாம். பப்பாளி சேர்க்கும்போது நமக்கு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரில் கிடைக்கும். இப்போ இதில் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்துடணும். இது கூடவே நான் ஒரு பிஞ்சு போல் உப்பும் கூட சேர்த்துருக்கேன். ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே நமக்கு நல்லா கெட்டியாயிரும். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கேக் டின்னை வந்து ரெடி பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் கேக் டின் தான் எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிருக்கேன். உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ஏ ஃபோர் ஷீட் கூட போடலாம். இப்போ இந்த பேட்டரை வந்து இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும். இதை நம்ம உடனே வந்து பேக் பண்ணிடணும். ரொம்ப நேரம் இதை வைக்க தேவையில்லை. நான் இந்த மாதிரி நல்லா அடிக்கனமான அலுமினியம் கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதில் உள்ளே வச்சு கரெக்டான மூடி போட்டு இது ஒரு முப்பது நிமிஷம் பேக் ஆகட்டும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வெந்து வந்திருக்கும்.
லோ ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து சென்டரில் டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம வந்து கேக் டின்லேருந்து வெளியே எடுக்கணும். நம்ம இது எக்லெஸ்ஸாக முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா உடையும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ரவா வச்சு ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் கேக் ரெசிபி. நம்ம வந்து புட்டிங் கேக் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முட்டை இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக பப்பாளி பழமும் ரவையும் வச்சு ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு புட்டிங் கேக் ரெசிபி. இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணு நாலு நாள் வரைக்குமே நம்ம வெளியே வச்சாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பப்பாளியோட ஸ்மெல்லாம் எதுவும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய சூப்பரான ஒரு ரவா கேக் ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வரும்.